வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்களின் பொதுவான குணாதிசயங்கள், குடும்ப வாழ்க்கை, தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணங்கள் மற்றும் முடிவுகளைப் பற்றி விரிவாக காண்போம். கடக ராசி மற்றும் கடக லக்னம் இரண்டும் நீர் ராசியைச் சேர்ந்தவை. சந்திரன் ஆளும் கிரகமாக இருப்பதால் இவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் அனுதாபம் கொண்டவர்களாகவும் உள்ளுணர்வு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தையும் தங்கள் நேசத்திற்குரியவர்களையும் பாதுகாப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு வீடும் குடும்பமும் மிகவும் முக்கியம்.
இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை எளிதில் புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவளிப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மனநிலை மாற்றங்களுக்கு ஆளாகலாம். இவர்கள் தங்கள் உணர்வுகளை மறைக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். இவர்கள் மிகவும் அன்பானவர்கள், அக்கறையுள்ளவர்கள் மற்றும் பச்சாதாபம் கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை விரும்புவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்கள் ஒரு நல்ல பெற்றோர், ஒரு நல்ல மனைவி கணவன் மற்றும் ஒரு நல்ல குழந்தை. இவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். வீட்டை அழகாகவும் வசதியாகவும் வைத்திருக்க விரும்புவார்கள். இவர்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதை விரும்புவார்கள். குடும்ப சண்டைகளில் சமரசம் செய்து வைக்க முயற்சி செய்வார்கள். இவர்களுக்கு ஒரு பெரிய குடும்பம் மீது ஆசை இருக்கும். தங்கள் குடும்ப பாரம்பரியங்களை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். இவர்கள் தங்கள் குடும்ப உறவுகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுப்பார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தங்கள் தொழிலில் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். இவர்கள் உணவுத் தொழில், விருந்தோம்பல், ஆசிரிய பணி, மருத்துவம், செவிலியர் பணி, மனநல ஆலோசகர், சமூக சேவை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் தங்கள் பணியாளர்களை குடும்ப உறுப்பினர்களாக கருதி அவர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் தங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் செயல்படுவார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் தங்கள் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் தொழில் முடிவுகளை எடுப்பதில் சிரமப்படலாம். இவர்கள் கூட்டாகச் செயல்படுவதில் சிறந்து விளங்குவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் பணத்தை சேமிப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் பாதுகாப்பான முதலீடுகளை விரும்புவார்கள். தங்கள் எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்துவார்கள். வீட்டை வாங்குவது, நிலத்தில் முதலீடு செய்வது போன்ற நீண்ட கால திட்டங்களில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். இவர்கள் பணத்தை வீணாக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக அதிக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இவர்கள் பணத்தின் மதிப்பை நன்கு அறிவார்கள். தங்கள் குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தங்கள் உடல் நலம் குறித்து அக்கறை செலுத்துவார்கள். இவர்கள் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் செரிமான பிரச்சினைகள், வயிற்றுப் புண் போன்றவற்றுக்கு ஆளாகலாம். இவர்கள் தங்கள் மன ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கத்தை பின்பற்ற வேண்டும்.
யோகா மற்றும் தியானம் இவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தங்கள் உணர்ச்சி சமநிலையை பேணுவது இவர்களின் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியம். நல்ல தூக்கம் இவர்களுக்கு அவசியம். குழந்தைகளைப் பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் மிகவும் அன்பான மற்றும் அக்கறையுள்ள பெற்றோராக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு மிகுந்த பாசத்துடன் இருப்பார்கள். அவர்களை பாதுகாப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் குழந்தைகளுடன் ஒரு வலுவான பிணைப்பை உருவாக்குவார்கள். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகள் மீது அதிக கட்டுப்பாடுகளை விதிக்காமல் அவர்களுக்கு சுதந்திரம் அளிப்பார்கள். தங்கள் குழந்தைகளை நல்லொழுக்கத்துடன் வளர்க்க முயற்சி செய்வார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்துடன் பயணிக்க விரும்புவார்கள். கடற்கரை, மலைப்பிரதேசங்கள் போன்ற அமைதியான இடங்களுக்கு பயணம் செய்ய விரும்புவார்கள். இவர்கள் வரலாற்று இடங்கள் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். பயணத்தின் போது புதிய அனுபவங்களை பெறுவதிலும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். நீண்ட தூர பயணங்களை விட குறுகிய தூர பயணங்களை விரும்புவார்கள். முடிவாக கடக ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாகவும் அன்பானவர்களாகவும் அக்கறையுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பார்கள். இவர்கள் உணர்ச்சிவசப்பட்ட தன்மையால் சில சமயங்களில் சிரமப்படலாம். ஆனால் அவர்களின் அன்பு மற்றும் பச்சாத்தாபம் அவர்களை ஒரு நல்ல மனிதனாக மாற்றும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் அன்பான உறவுகளை விரும்புவார்கள். இவர்கள் நல்ல நண்பர்கள், நம்பகமான கூட்டாளிகள் மற்றும் பாசமான குடும்ப உறுப்பினர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.